ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட கண்டோன்மெண்ட் 6வது வார்டிலும், அதே மாதிரி தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட
13வது.
13வது வார்டு பகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு 23 பேர் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் கழிவு நீர் கலந்து குடிநீரில் கலந்துச்சுன்ற மாதிரி சொல்லி வயிற்றுப்போக்கு வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. ஆனால் அது அதாவது குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா அது மொத்த பேருங்கெல்லாம் வந்துருக்கணும். அது அந்த தெரு கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேருக்கு மேலே பாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு 23 பேர் தான் பாதிப்பு. அதில் கூட இப்போ வந்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. கண்டோன்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. மற்றவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒருத்தர் நேற்று மாங்காடுலேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார் இங்கே பல்லாவரத்துக்கு. நேற்று ராத்திரி வயசானவர், அவர் இறந்துட்டு இருக்கிறாரு. அது அரசு மருத்துவமனையில், அது குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டத்துக்காக இருக்குது. இப்போ நாங்கள் ஆய்வு பண்ணதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குடிநீரில் கலந்த மாதிரி தெரியல, ஃபுட்டில் தான் அதை கலந்த மாதிரி தெரியுது. இது வந்து அதிகாரிலாம் இப்போ வந்துட்டாங்க, ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ தகுந்த இனி இது போன்ற யாருக்கும் எந்த வித பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லி உரிய நடவடிக்கையை நம்முடைய அரசு எடுத்துக்கொண்டிருக்குது.
சார் இப்போ அந்த
இப்போ தண்ணி குடிச்சதுனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க சார்.
தண்ணி மாதிரி குடிச்சிருந்தாங்கன்னா ஒரு 300-400 பேர் பாதிச்சிருப்பாங்க. எல்லோரும் தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? தண்ணி குடிக்காமல் இருக்க முடியுமா? எனக்கு வந்த தகவல், இந்த மீனுங்கெல்லாம் இப்போ பிடிச்சாங்களா நேற்று நம்ம கூட விசாரித்தேன் உள்ள முந்தா நேற்று நீ இந்த உடம்பு அதாவது உடம்பு சரியாகிறதுக்கு முன்னே என்னம்மா சாப்பிட்டேன்னு கேட்டால் நான் மீன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஏரி மீன்
அதில் தான் வந்து இப்போ இன்னும் ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும்.
சார் இப்போ
அந்த ப்ளூ கலர் டேங்க்கில் தண்ணி குடிச்சு தான் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க.
தண்ணியில் குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்ததுன்னா கிட்டத்தட்ட 300-400 பேர் பாதிச்சிருப்பாங்க நேரம். ஒருத்தர் இது ஒரு சிலர் ஒரு 10-20 பேர் தான் பாதிச்சிருக்கிறாங்க.
சார் எப்பயுமே மழைக்காலம் முடிஞ்ச பிறகு அந்த குளோரின் வந்து போடுறது வழக்கமாக இருக்கும்.
எல்லாம் போட்டுங்கிறாங்க. நீங்கள் வந்து
ஆனால் அந்த அந்த மாதிரியான வாசனைகள் எதுவுமே வரலன்னு சொல்லிட்டு அப்போதைய மக்கள் சொல்கிறாங்க சார். சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நாங்கள்
நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்னேன்.
ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட 13 ரூபா 10 ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
40 ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
15 ரூபாய்க்கு ஏன் சார் 55 ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
55 ரூபாய்க்கு தான் சார் டெண்டருக்கு இருக்குது.
அது கமிஷனர் பதில் சொன்னார்.
சார் இப்போ ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காமராஜபுரத்தை வந்து இப்போ பயங்கரமா வந்து சுத்தம் படுத்துற அந்த மாதிரி பண்றாங்க. ஏன் அதுக்கு முன்னாடியே அந்த பகுதியை வந்து ஒரு தூய்மைப்படுத்த பணி வந்து மாநகராட்சி ஈடுபடலன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது மாதிரிலாம் இல்லை, ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறான். அந்த ஊரில் ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை ஒன்றுங்க. இப்போ போய் பார்த்தீங்களா, அந்த தெருவில் இருக்கிற டப்பாவுக்கு பலம் போட்டு வச்சுருக்கிறான். இப்போ நாங்கள் போய்
சார் நீங்கள் போய் பார்த்த இடத்துலையே கழிவுநீர் ஓடையெல்லாம் வந்து தூர் வராமல் அப்படியே இருக்கிறதே நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போ மக்கள் மேலே குற்றம் சாட்டுறீங்க, அப்போ மாநகராட்சி மேலே என்ன சொல்லுவோம்?
மக்கள் மேலே நாங்கள் என்ன குற்றம் சாட்ட சொல்கிறோம்?
அப்படியே அப்படியே வச்சுருக்காங்க, நீங்கள் தான் சார் சொல்கிறீங்க இப்போது.
மக்கள் மேலேயும் தப்பு இருக்குதுல்ல.
ஆமாங்க சார். இப்போ மாநகராட்சி மேலேயும் அந்த கழிவுநீர் ஓடைகள்லாம் தூர் வராமல் இருக்குல்ல சார், அதுக்கு என்ன சார் பதில்?
எல்லாம் தூர் வாரிட்டு தான் இருக்கிறோம்.
மழைக்கு முன்னாடியே வேலையை.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.